வணக்கம் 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 மக்களே, நண்பர்களே, உறவுகளே, சப்ஸ்கிரைபர்ஸ்களே. லைவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, லைவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ யார் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம், லைக் யார் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, நமஸ்தே, நமதனம், வணக்கம், வணக்கம். ஜாயின் பண்ணுங்க லைவை. புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோ ஷார்ட்ஸ் லைவ் எல்லாம் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும், நீங்களும் பார்த்துட்டு என்டர்டைன் ஆகலாம். அதே மாதிரி லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி பாருங்கள். ஸோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க லைவுக்கு, ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஜாயின் பண்ணதுக்கு. அதே மாதிரி ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தா கமெண்ட் பண்ணாதான் எனக்கு தெரியும். ஸோ எஸ், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ், அப்போ தான் எனக்கு யாருன்னு தெரியும். ஸோ ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஐஷு வந்திருக்காங்க, அஸ்வினி ராதா வாங்க வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லைவுக்கு வந்து, வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? Advance happy Pongal. So எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாரும் நலமா? வீட்டில் எல்லோரும் நலமா? ஸோ நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒர்க்லாம் எப்படி போகுது? பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. போன வருஷம் உங்களை கமெண்ட்டில் பார்த்தது, இந்த வருஷம் தான் வரீங்க. ஸோ பிஸியாக இருக்கீங்களா? ஸோ எஸ், ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் லைவ் ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டைன் ஆகலாம். நல்லதே பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். ஸோ இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். எதனா கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க. எல்லாருக்கும் advance happy Pongal. So yes, ஒரு கால் வந்துடுச்சு. என்ன இப்போ போயிட்டீங்க, பார்த்து என்ன எப்போ பார்த்தீங்கன்னு கேட்டிருக்காங்களா? இல்லைங்க, பார்க்கலங்க. கமெண்ட்டில் கமெண்ட்டில் சொன்னேன். கமெண்ட்டில் கமெண்ட்டில் பண்ணிங்க போன இயர் அதை சொன்னேன். உங்கள் நேம் பார்த்து போன வருஷம் பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த வருஷம் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ எஸ் கைஸ், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். பீச், சல்ராஸ் பீச், மகாபலிபுரம் கிட்டே இருக்கிற பீச் ஒன்று. ஸோ எஸ், கமெண்ட்டில் முகம் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரியுதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைங்க, உங்கள் நேம் தான் சொன்னேன். ஐஷுங்கிற நேமை தான் சொன்னேன். உங்கள் ஃபேஸை நான் பார்த்தேன்னு நான் சொல்லலை. உங்கள் நேமை நான் வந்து போன இயர் தான் என் கமெண்ட்டில் பார்த்தேன், அதுக்கப்புறம் இந்த இயர் தான் பார்க்குறேன்னு சொல்கிறேன். உங்கள் ஃபேஸ் எனக்கு நான் பார்க்கல, ஓகேவா? ஸோ சாப்பிட்டாச்சா அஸ்வினி ராதா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? நலம் நலம் அறியாமல். ஸோ இன்னொரு லைக் யாரோ போட்டிருக்காங்க, யாருன்னு தெரியல. ஸோ லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் பார்க்கல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் பார்க்கலையா? உங்கள் நேம் ஏ தான் வருது, உங்கள் ஃபோட்டோ தெரியலையாங்க. உங்கள் ஃபோட்டோ தெரிஞ்சால் பரவாயில்ல, உங்கள் ஃபோட்டோ தெரியலையே.
ஸோ ஓகே, ஸோ என்ன சாப்பிட்டீங்க? இன்னொரு லைக் போட்டது யாருங்க? அதை சொல்லுங்களேங்க. ஸோ எஸ், யாவரும் நலம் அங்கே என் எல்லாம் என்னது அங்கே அனைவரும் நலமா நலம் அறிய அவள். யாவரும் நலம் அங்கே அனைவரும் நலம் அறிய ஆவல். ஓகே, எல்லாரும் நலம், அனைவரும் இங்கேயும் நலம். ஸோ பொங்கல்லாம் எப்படி வருது? எங்கனா பிளான் இருக்கா பொங்கலுக்கு? எங்கனா போவீங்களா வெளில? ரெண்டு நாள் லீவா உங்களுக்கு பொங்கலுக்கு? ஒரு நாள் தான் லீவா? எனக்கெல்லாம் ஒரு நாள் லீவ். உங்களுக்கு எத்தனை நாள் லீவ்? ஸோ என்ன சாப்பிட்டீங்க அஸ்வினி ராதா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன டின்னர் உங்கள் வீட்டில்? கிளைமேட் எப்படி இருக்காங்க? பனி பெய்யுதா இல்லை மழை பெஞ்சிட்ருக்கா? இங்கே லைட்டாக தூறிட்டுருக்கு, செங்கல்பட்டுலலாம் தூறிக்கிட்டு இருக்கு. நான் இங்கே ஒன் மினிட் டைப் பண்ணணும், நீங்கள் அசால்ட்டாக ரெண்டு செகண்டில் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுது, உங்கள் கஷ்டம் புரியுது. இந்த கஷ்டம் நானும் நிறையா யூடியூப்பில் வந்து நானும் கமெண்ட் பண்ணும்போது பட்டிருக்கேன். அந்த கஷ்டம் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே ஃபீல் ஆகுது. அதுக்காக என்ன பண்ணட்டும் நான்? என் சேனல் மட்டும் மானிட்டைசேஷன் ஆகட்டும். உங்களை ஃபஸ்ட்டு நான் வந்து இதே கமெண்ட்டில் இது இங்கே படிக்கும்போது நான் பேசுகிற உங்கள் பேரை சொல்லி, எங்க நீங்கள் தயவுசெய்து என்னுடைய மீட்டப்புக்கு, மீட்டப்பு சொல்ல முடியாது, ஒரு ட்ரீட் வைக்கிறேன், ட்ரீட்டில் வந்து தயவுசெய்து நீங்கள் கலந்துக்கோ, உங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டை நான் வச்சிடறேன், ஓகேவா? ஏன்னா நீங்கள் இப்போ எவ்வளோ கமெண்ட்டை வந்து டைப் பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க, நான் ஜஸ்ட் அதை ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டில் படிச்சுனது தெரியும். அந்த கஷ்டத்துக்காக உங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக நான் வச்சிடறேன், ஓகேவா? இதுதான் என்னால் பண்ண முடியும். ஸோ எஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன் கமெண்ட் பண்ணணும் அப்படி? நல்ல ஒரு கேள்வி, நல்லது ஒரு கேள்வி, ஆனால் பதில் இல்லை. அதான் சொல்லிட்டேனே, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தே இருந்தீங்களா என் சேனல் மானிட்டைசேஷன் ஆனவுடனே நான் அதே மாதிரி சொல்லுவேன். ஒரு நாள் நான் ட்ரீட் கொடுப்பேன், உங்களுக்கு நான் பெரிய ட்ரீட்டாக கொடுக்குறேன். அதுக்காக தான் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஸோ ஆன்சர் கிடச்சிருச்சா? ஸோ எஸ், புதுசாக வேறு சேனல் நம்ம சேனலை யாரா பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் கைஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோ ஷார்ட்ஸ் லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டைன் ஆகலாம். எதனா கொஷின்ஸ் இருந்தால் கேளுங்க, நல்லது பேசும், நல்லது மட்டுமே பேசும். ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு பூஸ்டப் மாதிரி இருக்கும்.
நீங்கள் மானிட்டைஸ் ஆகணும் எனக்கு ஷேர் இருக்கா? இல்லை இல்லை தென் ஒய் ஷேரா? வரத்தே ரெண்டாயிரரூவா ஆயிரரூவா வரும், அதில் என்னங்க ஷேரு? வேணால் மாதம் மாதம் வாங்க, என்ன பெருசாக ட்ரீட் வேணால் வைக்கிறேன் நான். நல்ல பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் தந்தூரி அது மாதிரி எதனா வாங்கி தரேன், ஓகேவா? இதுவே நம்ம சேனல் வந்து நல்ல மானிட்டேஷன் ஆகி நல்ல ஒரு இன்கம் வந்தால் ஓகே. நீங்கள் சொல்கிறது பாதி என்னங்க, ஃபுல்லாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட எடுத்துக்கோங்க. நான் ஜஸ்ட்டு பேசுகிறேன், காசு உள்ள வருதுங்கன்னு சொல்லலாம். அந்த சேனல் எப்போ மானிட்டேஷன் ஆகும் சொல்லுங்கள். நம்ம லைவில் வருவாங்களா உமா மகேஸ்வரி, அவங்க சேனல் ஆனால் மானிட்டைசேஷன் ஆகிடுச்சு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆல் the best சொல்லுவோம் நம்ம. ஸோ கவிதா சிஸ்டர் வந்திருக்காங்க. ஹாய் தீவான்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹாய் வாங்க. சாப்பிட்டாச்சா கவிதா சிஸ்டர்? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ரித்தானே என்ன பண்ணிகிட்ருக்காங்க? என்ன சமைச்சிங்க இன்னைக்கு? ஸோ அஸ்வினி ராதா என்ன சாப்பிட்டீங்க கேட்டேன்னு சொல்லவே இல்லை. ஸோ மூணாவது லைக் போட்ட கவிதாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ கிளைமேட் எப்படி இருக்குது பொள்ளாச்சியில்? பொள்ளாச்சியில் கிளைமேட் எப்படி இருக்குது? ஸோ பருப்பு சாதம் சொல்லிட்டு கவிதா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். சாப்பிட்டீங்களா திவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாப்பிட்டேனுங்க, நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான் இட்லி சாம்பார் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் லைவ் போட்டிருக்கேன். லைட்டாக உடம்பு சரியில்லை, கோல்டு. ஸோ ஜாயின் பண்ணுங்க கைஸ், நம்ம லைவுக்கு ஜாயின் பண்ணுங்கள். நல்லதே பேசுவோம், நல்லதே மட்டும் பேசுவோம். எதனா கொஷின்ஸ் இருந்தால் கேளுங்க, இன்ட்ராக்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ சரியான குளிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். எதனா ஸ்வெட்டர் எதனா போட்டுக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்கள். என்ன குளிர் வந்து இன்னும் ஒரு டூ வீக்ஸ் இல்லை டூ அண்ட் ஆஃப் வீக்ஸ், ஒரு டுவெண்ட்டி டேஸுக்கு தான் அந்த குளிர் இருக்கும். அதுக்கப்புறம் குளிர் இருக்காது. ஸோ இந்த குளிரை நம்ம என்ஜாய் பண்ணி தான் ஆகணும். ஸோ யாருக்கு நல்லது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருக்கு நல்லதா? எதுக்குங்க அந்த யாருக்கு நல்லது? நான் ஏதோ ஒரு கேட்டிருப்பேன், அதுக்கு போட்டிருக்கீங்க. நான் எதுக்கு நான் கேட்டேன்னு எனக்கு மறந்து போச்சு. ஸோ டேப்லெட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க டேப்லெட் ஒன்று போட்டு தான் தூங்கணும். ஸோ யாருக்கு நல்லதுன்னு கேட்டிருக்காங்க. மானிட்டைசேஷன் பண்ணால் எல்லாருக்கும் நல்லது தாங்க. நம்ம சேனல் நல்லா க்ரோத் ஆகும், நிறைய பேர் வருவாங்க. அப்போ நான் வந்து ஒரு மீட்டப் வச்சா வந்து ஒரு நாள் பிரியாணி போடுறேன்னா அடுத்த நாள் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டார் ரெஸ்டாரண்ட் கூட போக முடியும். அதனால் சொல்கிறேன். ஸோ நல்லது பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லது, ஓ அதுக்காகவா நல்லது பேசுவோம் சொன்னால் நல்லதே பேசுவோம், நல்லதே மட்டும் பேசுவோம். சில தற்கூரிங்களாக இருக்காங்க, வந்து கேவலமாக பேசுவாங்க, கமெண்ட் பண்ணுவானுங்க, போவானுங்களா. அதுக்காக சொன்ன நல்லதே பேசுவோம், நல்லதே மட்டுமே பேசுவோம் அப்படின்னு அதுக்காக தான் சொன்னேன். யாருக்கு நல்லதுன்னா எல்லாருக்கும் நல்லது. இப்போ திடீர்னு வந்து யாருன்னா திட்டாங்கன்னா இவன் என்ன பண்ணுறது? இப்போ இது யாரோ ஒருத்தர் தற்கொலை வந்து ஐஷுந்திர கமெண்ட்டை பார்த்து திட்டிட்டு போகிறான்னா அது எப்படி நல்லா இருக்குமா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ சைலண்ட் வரலையான்னு கேட்டிருக்காங்க. சைலண்ட் வரலைங்க, சைலண்ட் வரலை ஒன்றும். ஸோ அதனால தான் நல்லதே பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம் சொல்லுவேன், வேறு எதுக்காகவும் இல்லை. ஸோ அது எல்லாருக்காகவும் தான், எல்லாருக்காகவும். நீங்கள் வந்து லா சேர்ந்துருக்கணும். என்னது? நீங்கள் வந்து லா சேர்ந்துருக்கணும். நீங்கள் மட்டும்தான் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க, நான் மட்டும் தான் பேசுகிறேன். இப்போ அவங்க போகிற கமெண்ட் எங்கன்னா படிப்பீங்கள்ல, படிச்சுட்டு நீங்கள் ஹர்ட் ஆவீங்கள்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நல்லதே பேசுவோம், நல்லதே மட்டுமே பேசுவோம் அப்படின்னு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. எஸ் எஸ் வந்தாச்சு வந்தாச்சு, வந்துட்டேன், சாப்பிட்டுட்டேன், லைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் லைவ் முடிச்சதுக்கப்புறம் மாத்திரை போட்டு தூங்க வேண்டியது தான், அவ்வளோதான். ஸோ தற்கூரினா என்ன எல்லாரும் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்கூரினா மூளையே இல்லாதவன் பேசுவான் பார்த்தீங்களா, அதான் தற்கூரி. அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிடணும், அதான் தற்கூரி. மண்டையில் மூளையே இல்லாதவன் இருக்கான்ல, அவன் தான் தற்கூரி. அவன் ஏதோ ஒன்றுன்னு பேசுவான், என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசுவான், அதுதான் அவங்கள தான் தற்கூரின்னு சொல்லுவோம். நீங்களே தான் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க, நானே தான் பேசுகிறேன். நல்லதே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதை மட்டுமே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஓகேவா? இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக? நீங்கள் லாயராக இருக்கணும்னா நான் ஜட்ஜாக இருக்கணுங்க. இது எப்படி இருக்குது? ஸோ நல்லதாக கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லைவுக்கு வரவங்க யாராக இருந்தாலும் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ மீட்டப்லாம் நாங்கள் பேசலாமான்னு கேட்டிருக்காங்க. மீட்டப்பில் நீங்கள் மட்டும் தாங்க பேசுவீங்க, நான் ஜஸ்ட்டு கேட்பேன். ஏன்னா ஃபுல்லாக லைவில் நான் மட்டும் தானே பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் பத்த கஷ்டப்பட்டு கமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்களா, அதனால் மீட்டப்பில் நீங்கள் மட்டும் பேசுங்க, நான் காதை ஓப்பன் பண்ணி நான் கேட்டுகிட்டே இருக்கேன். ஓகேவா? இதுக்காகவே நான் மீட்டப் வைக்கணும்னு நினைக்கிறேன். உங்களை பார்க்கணுங்க. நான் அஸ்வினி தாதா கண்டிப்பாக உங்களை பார்த்தே தீரணுங்க. அதுக்காகவே நான் ஒரு மீட்டப்பை வந்து எனக்கு சேனல் மானிடைசேஷன் ஆகலனும் பரவாயில்ல, ஒரு ஐநூறு பேர் வந்தால் கூட நான் ஒரு மீட்டப் வைக்கணும்னு சொல்லிட்டு போனால் போதும், ஒரு மூவாயிரம் செலவு பண்ணலாம் சாப்பாடுக்காக, பிரியாணி வாங்கலாம் சொல்லிட்டு ஒரு அதுக்காகவே வந்து நான் வந்து மீட்டப் வைக்கணும்னு ஆசைப்பட்றேங்க.
ஏன்னா நிறைய இன்டெலிஜென்ட் பீப்புள் நம்ம லைவில் வரீங்களா, அதுக்காக. ஸோ திவா என்ன டிஃபன் கேட்டிருக்கீங்க? சாம்பாருங்க, இட்லி சாம்பார். அப்போயே சொன்னனே, இட்லி சாம்பார். ஸோ ஏதோ ஒரு எமோஜி போட்டிருக்காங்க அஸ்வினி ராதா. என்னங்க மீட்டப் வச்சிடலாமா சொல்லுங்கள். அஸ்வினி ராதா மீட்டப் வச்சிடலாமா? ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தாலும் மீட்டப் வச்சுறேங்க. எங்கள் சேனல் மானிட்டைசேஷன் ஆகலைனும் பரவாயில்லைங்க, என் கை காசை போட்டு நான் வைக்கிறேங்க, ஓகேவா? ஸோ யார் திவா அப்படின்னு கேட்டிருக்கேன் கவிதா. என்னதுங்க யார் திவா? நான் என்னங்க உங்களை கேட்டேன், நீங்கள் யார் திவான்னு மெசேஜ் போட்டுக்கிறீங்க? நான் ஏதோ கேட்குறேன், நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களா? லேட்டாக பண்ணுறதால எனக்கு அந்த கொஸ்டின் நான் என்ன கேட்டேனே மறந்து போயிடுது. ஸோ நம்ம லைவில் வரவங்க எல்லாம் இன்டெலிஜென்ஸ் சொன்னதுக்கு யாருன்னு கேட்குறீங்களா? எல்லோரும் தாங்க, நீங்களும் தாங்க. ஸோ அஸ்வினி ராதா வந்து மெனு சொல்லிவிட்டு புரியல, மெனு சொல்லிவிட்டு பில் வைங்களா? புரியல. பில் வைங்கன்னா மெனு சொல்லிவிட்டு பில் வைங்க, எனக்கு புரியல. ஓகே, மெனு சொல்லிட்டுன்னு புரியுது, அதுக்கப்புறம் பில் வைங்களா ட்ரீட் வைங்களா எனக்கு புரியல அந்த வார்த்தை என்னன்னு. ஓகே, ஸோ மெனுலாம் கிடையாதுங்க, பிரியாணி மட்டும்தாங்க. இதில் எங்க மெனு? பிரியாணினா பிரியாணி தான், அவ்வளோதான். நல்ல பிரியாணியாக இருக்கும். வைங்க மீட்டப்னு சொல்லியிருக்காங்க. ஓ, மெனு சொல்லிவிட்டு வைங்க மீட்டப்னு சொல்லியிருக்கீங்களா? மெனு தாங்க சொல்லியிருக்காங்க. பிரியாணிங்க, பிரியாணி மட்டும்தான். பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ், ரைத்தா, கத்திரிக்காய் அண்ட் ஸ்வீட் ஒன்று, அவ்வளோதான், வேறு எதுவும் இருக்காது. நம்ம லைவுக்கு வரவங்க எல்லாரையும் பார்க்கணுங்க. ஸோ அஸ்வின் இதை படிக்கவே இவ்வளோ கஷ்டம், நாங்கள் டைப் பண்ணுறவங்க எப்படி இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. புரியுது. ஏங்க நீங்கள் வந்து போட்டது பிஎல் வைங்கன்ற மாதிரி பில் வைங்களா இல்லை வந்து மீட்டப் வைங்களா? என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா? So okay Ashwini Radha, நானும் லைவ் போடக்கூடாது தாங்க இருந்தேன். சரி ஏதோ ஒன்று, சரி போர் அடிக்குதே போடுவோம் தான் போட்டேன் கண்டி. நானும் லைவ் வந்து சாட்டர்டே போன ஃப்ரைடேவே முடிவு பண்ணிட்டேன் போடக்கூடாதுன்னு. ஸோ மறுபடியும் போட போட்டிருக்காங்க. நான் நீங்கள் வரவே நூறுரூபா ஆகும், அதுக்கு இங்கே எழுபது ருபீஸ் கொடுத்து பிரியாணி சாப்பிட மாட்டோமான்னு கேட்டிருக்காங்க. அந்த எழுபது ரூபா பஸ் ஃபேரும் நான் கொடுத்துட்றேங்க, ஓகேவா? எழுபது ரூபா பஸ் ஃபேரும் நான் சேர்த்து கொடுத்துட்றேன். ஸோ நூறுரூவா பஸ் ஃபேரும் சேர்த்து கொடுத்துட்றேன். ஸோ அப் அண்ட் டவுன் இரநூறுவா தானே, உங்களுக்காக மட்டும் நூறுரூவா நூறுரூவா இரநூறுவா பஸ் ஃபேரும் சேர்த்து நான் கொடுத்துட்றேங்க. அந்த திண்டிவனத்துலேருந்து சென்னைக்கு நூறுரூவா தான் பஸ் ஃபேராங்க. ஆமாம், அப்படி தான், அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ரெண்டு ஹவர் தான் ட்ராவலு. ஸோ கண்டிப்பாக இரநூறுவா கையில் வந்து கொடுத்துட்றேன், ஓகேவா? வேறங்க வேறு எதனா பில் இருக்கா? வேறு எதனா வந்து க்ளைம் பண்ணணுமா?
பஸ்ஸில் வரும்போது ஸ்நாக்ஸு, பஜ்ஜி, டீ. ஸோ நூற்றி நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது, இரநூத்தி எண்பது ரூபா. அப்புறம் வந்து வேறு எதனா க்ளைம் பண்ணணுமா? பஜ்ஜி, டீ, ஸ்நாக்ஸ், பெப்சி, வண்டி வந்து ஹோட்டலில் போடுவான், அதுக்காக செலவு எதனா வேணுமா சொல்லுங்கள். எது என்னென்ன க்ளைம் பண்ணுமோ க்ளைம் பண்ணிக்கோங்க. ஸோ ரித்தானியா என்ன பண்ணிகிட்ருக்காங்க? கவிதா சிஸ்டர் ரித்தானியா என்ன பண்ணிகிட்ருக்காங்க? ஸோ நம்ம லைவ் வேறு என்ன புதுசாக பார்க்குறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ், லைவ், ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டைன் ஆகலாம். ஸோ நல்லதே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதே மட்டுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நோ ஜிஎஸ்டி மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Okay, super. GST மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா இல்லை ஆட் பண்ணிக்கிறீங்களா? புரியல எனக்கு. இப்போ ஜிஎஸ்டி எத்தனை பர்சன்டேஜுங்க? மூணா, பன்னெண்டா, பதினெட்டா, இருபத்தெட்டா? நாலில் எது எவ்வளோ பர்சன்டேஜ் போடுவீங்க? ஏன்னா இதுக்கான ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் எனக்கு தெரியல. இப்போ நகைனா மூணு பர்சன்டேஜ், ஹோட்டல்னா எனக்கு இது புரியும், இதெல்லாம் என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ ஸ்லீப்பிங்குன்னு போட்டிருக்காங்க. தூங்கட்டும் தூங்கட்டும், நல்லது. சாப்பிட்டாங்களா ரித்தனியா? சாப்பிட்டாங்களா Kavitha sister? Inclusive all charges அப்படின்னு சொல்லுவாங்க. Inclusive all charges, okay. So நூற்றி நாற்பது ரூபா இன்க்ளூசிவ் ஆல் சார்ஜஸ்னால் சூப்பர் தாங்க. இரநூத்தி எண்பது ரூபாவில் பஸ் டிக்கெட் முடிஞ்சிடும். சூப்பர். ஆனால் ரெண்டு ஹவர் ட்ராவல், அதுக்குன்னா சொல்லுவீங்க. அடுத்தது இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு வரணுமா? இங்கே குத்த எழுபது ரூபா பிரியாணி இங்கே சாப்பிட மாட்டேன் கேட்க மாட்டீங்களா என்ன? நீங்கள் கேட்பீங்க, யார் யாரும் கேட்குறாங்களோ இல்லை, நீங்கள் கேட்பீங்க. ஸோ வந்து பிஓடி கேஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. பிஓடி கேஸ்ட் பண்ணலாம்ல, அப்படி பண்ணலாம்ல. பிஓடி கேஸ்ட் ஏங்க என்னங்க நீங்கள்? What is this Ashwini Radha? So signal வீக்காக இருக்குன்னு நினைக்கிறேன், சுற்றுது. ஓகே, பார்த்துக்கலாம். ஸோ சேர்த்து படிங்க. பாட்காஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்களா? பாட்காஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க? புரியல. பாட்காஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க? ஆரோமலே ஆரோமலே அப்படின்னா தெரியாதா? இன்டர்வியூ சம் ஒன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ, நம்ம எதுங்க இன்டர்வியூ பண்ணணும்? நம்மளே இன்டர்வியூ யாருன்னா எடுப்பாங்களான்னு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். நம்ம எதுக்கு இன்டர்வியூலாம் எடுக்கணும்?
ஸோ பாட்காஸ்ட்னால் என்ன புரியல. பாட்காஸ்ட்னால் எதனா ஸ்ட்ரீம் பண்ணுறதுனா பாட்காஸ்ட் சொல்லுவாங்க. So Kavitha sister okay good night சொல்லியிருக்காங்க. தூக்கம் வந்துருச்சாங்க கவிதா சிஸ்டர். சரி ஓகே, தூக்கம் வந்தால் தூங்குங்க. தூக்கம் ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்வில், வாழ்க்கையில். ஸோ தூங்குங்க. Good night, sweet dreams Kavitha sister அவர்களே. ரத்தனைக்கும் குட் நைட் சொல்லிட்டேன்னு சொல்லிவிடுங்க. ஸோ என்ன யூடியூபர், ஒரு யூடியூபர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு யூடியூபர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் எந்த யூடியூபர்கிட்ட கேட்கணும்? ஒரு யூடியூபர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த யூடியூபரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்? வேறு யாரனா இன்டர்வியூ எடுக்க சொல்கிறீங்களா? ப்ராட்காஸ்ட்டை லைவ் வந்து ஜாயின் பண்ணி அவங்க கூட ஸ்ட்ரீம் பண்ண சொல்கிறீங்களா? எனக்கு புரியல. ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன் அது மாதிரி. நான் ஏற்கனவே உங்கள் நண்பன் விளாகர் சொல்லிட்டு நான் ஸ்ட்ரீம் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய லிங்க் அவருக்கு அனுப்பிச்சு அவரை ஜாயின் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைம் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணோமே. ஒரு two one two hours two and half hours stream பண்ணியிருக்கோம் போன மந்தில் நினைக்கிறேன். ஒரு ஃப்ரைடே பண்ணோம். அப்போ தான் நான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் சாங்ஸோ தேர்ட்டி டூ சாங்ஸோ ஏதோ பாடியிருக்கேன்னு நினைக்கிறேன். வேணும்னா அவரும் சேர்ந்து பாடியிருப்பார், அபிஷேக் சொல்லிட்டு அவரும் சேர்ந்து பாடியிருப்பார். வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் இருந்தாலும் வேணால் டிஸ்கிரிப்ஷனில், இந்த லைவ் டிஸ்கிரிப்ஷனில் நான் வேணால் போட்டு வரேன் அதை அப்புறமா. ஸோ பாருங்கள், ஓகேவா? முப்பத்தி ரெண்டு கிடையாது, இருபத்தி ரெண்டு பாட்டு பாடியிருப்போம்னு நினைக்கிறேன் டோட்டலாக ரெண்டு பேரும் சேர்ந்து. நான் ஏற்கனவே அது மாதிரி பண்ணியிருக்கேன், ஸ்ட்ரீம் பண்ணியிருக்கேன். ஸோ எஸ், நம்ம லைவுக்கு ஜாயின் பண்ணுங்க கைஸ். ஜாயின் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறோம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம லைவில் ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கவிதா சிஸ்டரும் தூங்க போயிட்டாங்க. ஸோ எஸ், ஏன் சீக்கிரமாக தூங்க போயிட்டாங்க தெரில. மேபி டயர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, தூங்கட்டும். ஸோ இன்னும் ஒரு எயிட் மினிட்ஸ் மட்டும் நம்ம லைவ் போட்டு எண்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக தேர்ட்டி மினிட்ஸில் லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். சரியா? மாஸ்டர்ஸ் போட்டுட்டிங்களா நீங்கள்? அஸ்வினி ராதா மாஸ்டர்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்களா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில்?
ஸோ எஸ், ரெண்டு பேர் நம்ம லைவை பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு அஸ்வினி ராதா மட்டும் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, வேறு யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. என்னங்க ஒரே ஸ்மைலி எமோஜிஸ் இமேஜஸாக போட்டுட்ருக்கீங்க அஸ்வினி ராதா. புதுசாக நம்ம லைவ் யாருனா பார்க்கணும், ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணி பாருங்க. ஸோ இன்னொருத்தவங்க நம்ம லைவுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், யாருன்னு தெரியல. கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ எட்பேன் திவா தான். ஓகே ஓகேங்க, தூங்குங்க தூங்குங்க. எதனா மாத்திரை போட்டு தூங்குங்க, இல்லை தைலம் எதனா தேய்ச்சிட்டு தூங்குங்க, சரியாயிடும். இந்த குளிருக்கு அப்படி தான் இருக்கும், பனி ரொம்ப பெய்யுது. எதனா ஸ்கார்ஃபு இல்லை எதனா மஃப்ளர் எதனா போட்டு எதனா தூங்குங்க. நானும் லைவ் எண்ட் பண்ணிவிடுவேன், இன்னொரு சிக்ஸ் மினிட்ஸ் தான், சிக்ஸ் மினிட்ஸில் லைவ் எண்ட் பண்ணிப்பேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தூங்குங்க, ஓகேவா? ஸோ பொங்கலுக்கு என்ன பிளான் அஸ்வினி ராதா? பொங்கலுக்கு என்ன பிளான்? எங்கன்னா அவுட்டிங் ஊருக்கு எங்கன்னா போகிறீங்களா, இல்லை வீட்டில் தானா செலப்ரேஷன்? பொங்கலுக்கு எத்தனை நாள் லீவுன்னு கேட்டேன், அதை சொல்லவே இல்லை. என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், அதை சொல்லவே இல்லை. ஸோ அஸ்வினி ராதாவும் தூங்க போயிட்டாங்களா என்னன்னு தெரியல, லைவில் காணும். ஸோ ஓகே, நம்ம லைவ் எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேவா? நான் ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, யார் அந்த ரெண்டு பேரும் எனக்கு தெரியல. ஸோ கமெண்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும் யார் பார்த்துட்டு இருக்கீங்க, அட்லீஸ்ட் எனக்கு தெரியும். ஸோ புதுசாக நம்ம லைவ் வேறு என்ன பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் கைஸ். அதே மாதிரி ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ ஷார்ட்ஸ் லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும், நீங்களும் பார்த்து என்டர்டைன் ஆகலாம். எதனா கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க, என்ன இன்ட்ராக்ட் பண்ணுங்கள், நல்லதே கமெண்ட் பண்ணுங்கள், அது மட்டுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் கமெண்ட்ஸ் எதுவுமே எனக்கு வரல. ஒரு ஸ்டக் ஆகிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல.
ஓகே, நம்ம லைவ் என் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எஸ், லைவ் என் பண்ணிக்கலாம். So good night, sweet dreams. வந்து லைக் போட்ட மூணு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எவ்வளோ நேரம் என்ன இன்டராக்ட் பண்ணது கவிதா சிஸ்டர் அண்ட் அஸ்வினி ராதா ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, தூங்குங்க. அதே மாதிரி கவிதா சிஸ்டர் எதனா மாத்திரை எதனா போட்டு தூங்குங்க. So Ashwini Radha, happy Pongal, advance happy Pongal to you and your family. Yes, அவ்வளோதான், லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். So take care, bye bye bye, good night, sweet dreams.